மக்களுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு இது. சோஃபா செட்டு, டீப்பா, கட்டலு, பெட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், வார்ட்ரோப், இந்த ஐட்டங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காம்போல கொடுக்குறோம் வந்துட்டு 39,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். விடுங்க, நான் வண்டி வாடகை தரேன்னு சொன்னா அதுக்கும் சரி. என்ன அப்படின்னாக்கா வண்டி வாடகை தரேன், குக்கர் தரேன், குண்டான் தரேன்னு சொல்லி நம்மளோட அலப்பறைகள் எதுவுமே இருக்காது. எல்லாமே வேலைப்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே நம்ம தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை இந்த மாதிரி ஆட்களை வச்சு இந்த மாதிரி வேலைகளை செஞ்சது தாங்க இந்த சோஃபா செட்டு. என்றென்றைக்கு 40 வருஷம் இல்லைங்க, 50 வருஷம் ஆனாலும் அந்த பிள்ளைங்க நம்ம அம்மா அப்பா பேரை சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரே கட்டில் இந்த மாதிரி கட்டில். இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. நீங்க உங்க வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சோஃபா செட்டுங்க, இந்த மாதிரி ஒரு 3+3 sofa set, L corner sofa set 26,000 ரூபா கொடுத்தா போதுங்க. வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நிலாம்பூர் தேக்கினால செய்யப்பட்டது.
Hi guys, welcome back. நான் Multi Siva. நம்ம எங்க பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்துல உள்ள ஒரு furniture கடையில இருக்கோம். sakthi enterprises சொல்லி சரணை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கோம். நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்போம். சரணாலே வந்து furniture ல வந்து கிங்கு. ஸோ நிறைய furniture வந்து விதவிதமா வந்து லோ பட்ஜெட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அவங்களுக்காக. ஸோ இந்த தடவை வந்து ஆடிக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுப்போம் நம்ம. அது இல்லாமல் வெளியிலேயே பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசைக்கும் காம்போ வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் எப்படி இருக்கீங்க?
நல்ல சௌக்கியமா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வாங்க ஆடி ஆஃபரை பார்ப்போம். ஆடி ஆஃபர்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் கடைக்காரங்களுக்கு சேஃபா இருக்கும்.
ஓகே
இங்க அப்படி கிடையாது, எடுத்தா உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப இன்கமிங்கா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஓகே, நான் இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடி மாசத்துல தாய் வீட்டு சீரு அப்படின்னு சொல்லி இந்த ஆடி சீர் கொடுப்பாங்க வந்துட்டு. அது இந்த வில்லேஜ் சைடு ரொம்ப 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 பழக்கமாயி போச்சு.
ஆமாண்ணா. ஓகே
அந்த ஆடி சீர்லயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க வாங்கலாம் எப்படி வாங்கலாம்னு மக்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம். ஆனா அந்த ஆடி சீர்ல இந்த காம்போ போட்டிருக்கிறோம் வந்துட்டு. இந்த காம்போ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காம்போன்னு போட்டாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடைக்காரங்களுக்கு தான் அதிகமா பெனிஃபிட் இருக்கும், மக்களுக்கு அதிக பெனிஃபிட் இருக்காது. ஏன்னா நானும் ஒரு கடைக்காரனா இருந்து சொல்றேன் இந்த இடத்துல. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு இது. கபோர்டு ஒன்று கொடுக்குறோம், டபுள் டோர் கபோர்டு ஒன்று கொடுக்குறோம். அருமையான ஒரு சோஃபா செட்டுங்க, இன்னும் பாலிஷ் பண்ணாம இருக்கு, பாலிஷ் பண்ணி கொடுப்போம் வந்துட்டு. அருமையான ஒரு சோஃபா செட்டு, அதுக்கு டீ காஃபி இது மாதிரி வைக்கிற மாதிரி ஒரு டீ டேபிள் ஒன்று கொடுக்குறோம் வந்துட்டு. ஒரு 4க்கு 6.25 கட்டல் ஒன்று கொடுக்குறோம் வந்துட்டு. 4க்கு 6.25 கட்டில் கூட அது கம்பெனி தலகாணி 2 கொடுக்குறோம் வந்துட்டு. நல்ல ஆர்த்தோ டாக்டர் பெட்டுங்க வந்துட்டு. சாதாரண அல்ப சுல்பியான டென்சிட்டி வச்ச பெட் எல்லாம் கிடையாது, ஆர்த்தோ டாக்டர் பெட்டு கொடுக்குறோம். அதுக்கு மேல இந்த பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னாக்கா பொம்பளை பிள்ளைங்க இந்த நகை பாலிசு, நகை வெட்டி இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறேங்க. இதெல்லாம் மொத்தம் எவ்வளோ அப்படின்னாக்கா வெறும் 39,000 ரூபாய்க்கு தரேன். எப்பயும் சொல்றேன், எப்பயும் சொல்றேங்க கண்டுகிட்ட. இதுல என்னோட ப்ராஃபிட் என்ன அப்படின்னாக்கா மொத்தத்துக்கு எனக்கு ஒரு 1000 1200 கிடைக்கும். ஆனா வாங்குறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு இதுவா காம்போவா இருக்கும் வந்துட்டு. அதுல என்னென்ன அப்படின்னாக்கா மறுபடியும் சொல்றேன், சோஃபா செட்டு, டீப்பா, கட்டலு, பெட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், வார்ட்ரோப், இந்த ஐட்டங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காம்போல கொடுக்குறோம் வந்துட்டு 39,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. சரி, இது டெலிவரி உண்டாண்ணா இந்த காம்போ?
தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி உண்டுங்க. ஆனா வண்டி அமுச்சு விட்டாங்கன்னா சரி, இல்ல நீங்களே வண்டி வச்சு ஏற்றி விடுங்க, நான் வண்டி வாடகை தரேன்னு சொன்னா அதுக்கும் சரி. என்ன அப்படின்னாக்கா வண்டி வாடகை தரேன், குக்கர் தரேன், குண்டான் தரேன்னு சொல்லி நம்மளோட அலப்பறைகள் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரிலாம் செய்யறதெல்லாம் வந்து உங்க பின் பாக்கெட்ல பணத்தை எடுத்து முன் பாக்கெட்ல வைக்கிறது. நான் அதை ஆதிலையும் செஞ்சதில்லை, பாதிலையும் செய்ய மாட்டேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடை அலங்கரிக்கணும்னு ஏகப்பட்ட பேர் கிளம்புவீங்க. அந்த அலங்கரிக்கிறேன் அலங்கரிக்கிறேன்னு சொல்லி வீட்டுல ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபாய் காலி பண்ணுவீங்க. ஆனா நீங்க உங்க வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சோஃபா செட்டுங்க, இந்த மாதிரி ஒரு 3+3 sofa set, L corner sofa set 26,000 ரூபா கொடுத்தா போதுங்க. வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நிலாம்பூர் தேக்கினால செய்யப்பட்டது. பாலிஷ் நீங்க என்ன மாதிரி கலர் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்க போட்டு தருவோம் வந்துட்டு. இதோட ரேட் வந்து 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. இதுல நீங்க என்ன மாதிரி டிசைன்ஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி டிசைன்ஸ் தரலாம் வந்துகிட்டு. இப்போ வந்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட வீட்டுகளுக்கு 3 சீட்டர் மட்டும் கேட்பாங்க. வீடு சின்னதா இருக்கு சார், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 இயர் தான் சார், பசங்களுக்கோசரம் இங்க வந்திருக்கோம், அதுக்கு ஒரு 3 சீட்டர் கொடுங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு 13,000 ரூபாய்க்கு குஷனோட கொடுக்குறேன். ஒரு வயசானவங்க படுக்கணும், பாட்டி படுக்கணும், ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா இருக்கணும்னா 6,500 ரூபாய்க்கு பெட்டோட ஒரு திவான் கொடுக்குறோம். பெட்டோட சேர்த்து ஒரு திவான் கொடுக்குறோம் வந்துட்டு 6,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பெட் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண பெட் எல்லாம் கிடையாது, கம்பெனி பெட்டியே கொடுக்குறோம். தாய் வீட்டு சீர், தாய் வீட்டு சீர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட நீங்க சாப்பாடை போடலாம், துணிமணி எடுக்கலாம், கல்யாண மண்டபத்தை பிடிக்கலாம், அதுக்கெல்லாம் மேல ரொம்ப ஒரு ஹைலைட்டா இருக்கக்கூடியது வந்து தாய் வீட்டு சீர். அந்த தாய் வீட்டு சீர்ல இந்த மாதிரி ஒரு கட்டல் வாங்கி நீங்க பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா என்றென்றைக்கு 40 வருஷம் இல்லைங்க 50 வருஷம் ஆனாலும் அந்த பிள்ளைங்க நம்ம அம்மா அப்பா பேரை சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரே கட்டில் இந்த மாதிரி கட்டல். இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. இன்னைக்கு கல்யாண மண்டபத்துல கொண்டு போய் வைக்கிற பீரோ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுல பொண்ணு மாப்பிள்ளையோட பேர் வேணும், பொண்ணு மாப்பிள்ளையோட இன்சல் வேணும், அப்பா அம்மாவோட இன்சல் வேணும்னா போட்டு தரங்க. அதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. டபுள் டோர் பீரோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் நான் உங்களுக்கு விலாவரியா சொன்னேன் அப்படின்னாக்கா நீங்க கட்டவரல வச்சு இந்த வீடியோவை நவுத்துருவீங்க. அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன் வந்துட்டு. இந்த டபுள் டோர் பீரோ வந்து பாத்தீங்கன்னாக்கா 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வந்துட்டு. நீங்க கஸ்டமைஸ் ஏதாவது ஒரு டிசைன் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதையும் நாங்க போட்டு கொடுப்போம். இதெல்லாம் இவ்வளவு சொல்றீங்களே, என்ன மரம் போடுறீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு பீரோவை தான் பாக்குறீங்க. இதோட லைஃப் வந்து 50 வருஷம் லைஃப் இருக்குங்க. இதுல கம்பார்ட்மெண்ட் எல்லாமே ஏகப்பட்டது இருக்கு. உள்ள பின்னாடி முன்னாடி நடுவுல கிடுல எல்லா இடத்துலயுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தால செய்யப்பட்டதா நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு கட்லோட டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கணும் சார், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் கம்மியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே இல்லை சார். வந்துட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து 6 காரைக்கால் வந்து 24,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் வந்துட்டு. இதுல கஸ்டமைஸ் எந்த மாதிரி வேணாலும் கேட்கலாம். இன்னும் டிசைன் இருக்கு, அதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அருமையான டீப்பா. இந்த டீப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வெளியே எங்க எடுத்தீங்கனாலும் ஒரு 12,000 ரூபாய் வாங்கிடுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது தேக்க மரத்தினால, இது நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டது.
இது நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா 6500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு சிங்கிள் மட்டும் வேணும் சார், எனக்கு பாட்டி உட்கார்றதுக்கு வேணும், தாத்தா உட்கார்றதுக்கு வேணும், ஒரு சிங்கிள் மட்டும் வேணும்னு கேக்குறீங்களா? கவலையே இல்லை சார். அது அவங்களோட காசு என்ன காசு இருக்கோ, 1000 இருக்கோ 2000 இருக்கோ, அதை கொடுத்துட்டு எனி டைம் சிங்கிள் நம்ம கிட்ட இருக்கும், அதை எடுத்துட்டு போகலாம் சார். வீட்டுக்கு நம்ம சோஃபா செட் வாங்குறோம் அப்படின்னாக்கா அதுல நல்ல டிசைன்ஸ் இருக்கணுங்க. டிசைன்ஸ் இருந்தா மட்டும் போதாதுங்க, அதனோட ஹெல்த்தி நல்லா இருக்கணும் வந்துட்டு. இதெல்லாம் 5க்கு 5 கால் போட்டு இதெல்லாமே வேலைப்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே நம்ம தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை இந்த மாதிரி ஆட்களை வச்சு இந்த மாதிரி வேலைகளை செஞ்சது தாங்க இந்த சோஃபா செட்டு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 3+2 வந்து பாத்தீங்கன்னாக்கா 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல என்ன டிசைன்ஸ் வேணும்னாலும் நீங்க எடுக்கலாம். யானை, புலி, சிங்கம், மயில், குதிரை, வரி குதிரை என்ன கேக்குறீங்களோ எல்லாமே நம்ம போட்டு தரலாங்க. ஹேண்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஹேண்டில் எல்லாம் செய்யறதுக்கு மரம் வேஸ்டேஜ் நிறைய ஆகும். அதனால நாங்க மரத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா கிள்ளி போடுறதுல அள்ளி தான் போடுறோம் வந்துட்டு. அதனால எனி டைம் எங்ககிட்ட 20 செட்டு 30 செட்டு ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். வியாபாரி ஆகட்டும், வீட்டு கஸ்டமர்ஸ் ஆகட்டும், யார் வந்தீங்கனாலும் சரிங்க வந்துட்டு வியாபாரி ரேட்டுக்கு தான் கொடுப்போம் வந்துட்டு. ரேட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா சிங்கிள் ரேட்டு தான் வந்துட்டு 18,000 ரூபாய்க்கு 3+2 கொடுக்குறோம். வித்தவுட் குஷன் கொடுக்குறோம். 3 சீட்டர் மட்டும் ரொம்ப ஜெனூனா வேணும் சார். வீடு வந்து பாத்தீங்கன்னாக்கா லக்ஸரிஸா கட்டியிருக்கேன், வீட்டுக்குள்ள எனக்கு பெட்ரூம்குள்ள போட்டுக்கிறதுக்கு ஒரு 3 சீட்டர் வேணும்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா இந்த 3 சீட்டர் குஷன் இல்லாம 14,000 ரூபாய்க்கு கொடுப்பேன். குஷன் போட்டோம் அப்படின்னாக்கா குவாலிட்டியான குஷன், மோல்டட் குஷன் கொடுக்குற குஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 4 ரூபா வரும். இதோட சேர்த்தோம்னாக்கா 18,000 ரூபா வரும். இந்த 3 சீட்டர் 18,000 ரூபாய்க்கு கிடைக்கும் வந்துட்டு. சோஃபா செட்டில் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு போட்டா என்ன மாதிரி சார் ஸ்டைல்ல இருக்கும், என்ன லுக் இருக்கும் அப்படின்னாக்கா குஷன்லாம் போட்டோம்னாக்கா இந்த மாதிரி ஒரு லுக்ல இருக்கும் சார். இதனோட ரேட்டே வந்து டோட்டல் ரேட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 24,500 ரூபாய்க்கு தரோம். இல்ல சார் எனக்கு இந்த கேரளா செட்டிலேயே இந்த மாதிரி ஒரு 3 சீட்டர் வேணும்னு கேட்டீங்கன்னா 16,000 ரூபாய்க்கு தரோம். இந்த 3 சீட்டர் 16,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் வந்துட்டு. அன்பே சிவத்துல வர மாதிரி ஒரு கார்டன் சேர் சார், இது 9,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். 7 வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம். டைனிங் டேபிள் சார், வீட்டுக்கு நல்ல ஒரு ரிச்சான ஒரு டைனிங் டேபிள் வேணும், வீடு கிரகப்பிரவேசம் பண்றோம், ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இந்த மாதிரி டைனிங் டேபிள் எடுக்கலாம். இது 4 சேர் டைனிங் டேபிள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 28,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்ல சார் எனக்கு அவ்வளவு பட்ஜெட் இல்ல, கம்மியான பட்ஜெட்ல வேணும் அப்படின்னாக்கா 16,000 ரூபாய்க்கு இந்த டைனிங் டேபிள் கொடுக்குறோம் சார். வெறும் 16,000 ரூபாய்க்கு இன்னைக்கு கொடுக்குற ஒரே இடம் எங்க அப்படின்னாக்கா நம்ம sakthi enterprises. இல்ல 6 பேர் உட்கார்ற மாதிரி எங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுங்க சார், கண்ணாடி போட்டது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 12 mm கண்ணாடி போட்டு தரோம். இது வந்து 32,000 ரூபாய்க்கு தரோம். இது பாக்குற கட்டில் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் காட்டு 7,500 ரூபாய்க்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பொருள் வாங்க முடியாது சார். இன்னைக்கு ஒரு சிங்கிள் கட்டில பலகை போட்டது இன்னைக்கு 7,500 ரூபாய்க்கு வாங்கலாம். டபுள் காட்டு 4 காரைக்கால் பிளேவுட் போட்டது 8,500 ரூபாய்க்கு தரோம், பிளேவுட் போட்ட கட்டில். இல்ல சார் கல்யாணத்துக்கு மண்டபத்துல கொண்டு போய் வச்சா ரிச்சா இருக்கணும்னு கேக்குறீங்களா, 6 காரைக்கால் 28,500 ரூபாய்க்கு தரேன்னுக்கிட்டு. இல்ல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா குயின் சைஸ் கட்டில் வேணும், செல்போன் கட்டில், இது பாத்தீங்கன்னாக்கா மாடாக்குழி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 18,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுவும் 18,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். கட்டல்ல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. நீங்க என்ன டிசைன்ஸை கேட்கறீங்களோ ஆய் சொல்லி எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டோஸ் அனுப்பிச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு 100 போட்டோ, 100 110 போட்டோ அனுப்புவோம். அதுல எதை சூஸ் பண்றீங்களோ அதுக்கு உண்டான ரேட்டை சொல்லுவோம். ரேட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே கடைங்கள்ல சொல்ல மாட்டாங்க. நம்ம எல்லாமே உடைச்சு சொல்லிடுவோம். ஏன்னாக்கா எவ்வளவோ தூரத்துல இருந்து வருவீங்க, ஒரு எதிர்பார்ப்போட வருவீங்க. அந்த எதிர்பார்ப்புகள் வந்து எங்கனால வந்து பாத்தீங்கன்னாக்கா வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுனால எல்லாமே ரேட்டை சொல்லிடுவாங்க. கடைக்கும் இந்த ஃபேக்டரிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா எங்களோட லாபங்களை ரொம்ப ரொம்ப கம்மியா வச்சுக்கிறதுனால அதிக லாபங்கள் கிடையாது. ஒரு பொருளுக்கு எங்களுக்கு 500 ரூபா கிடைக்குது, 700 ரூபா கிடைக்குது, 800 ரூபா கிடைக்குதா போதும் சார். ஒரு நாளைக்கு 10 பொருள் விற்கிறோம். அந்த 10 பொருள்ல 8000 ரூபாய் வாங்கினா இன்னைக்கு MBBS படிச்ச டாக்டருக்கும் எனக்கும் ரெண்டும் ஒரே சம்பந்தம் தான். அவர் படிச்ச டாக்டர், நான் படிக்காத டாக்டர். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா லாபங்களை ரொம்ப ரொம்ப கம்மியா வாங்கிக்கிறதுனால தான் இந்த தொழிலை பல ஆண்டுகள் பல வருஷங்களுக்கு நாங்களும் நடத்த முடியுது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய சப்போர்ட்டுகள் எங்களுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட்டுகள் இருக்கிறதுனால கட்டாயம் இன்னும் மேலும் மேலும் எங்களை ஊக்குவிங்க. ஊக்குவிக்க ஊக்குவிக்க நாங்க மரத்தினால மட்டும்தான் கொடுப்போம், வேற எதையுமே கொடுக்க மாட்டோம்.
இப்போ furniture எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ணுவீங்களா, இல்ல ஆன்லைன் டெலிவரி எல்லாம் இருக்கா?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடைக்காரங்களும் என்ன செஞ்சிருவாங்க, தீபாவளிக்கு, நியூ இயருக்கு, பொங்கலுக்குன்னு சொல்லுவாங்க. நாங்க வருஷம் 365 நாளுமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ன்றது உண்டு. வந்துட்டு என்ன அப்படின்னாக்கா ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா furniture மட்டும்தான் எடுப்பேன்வாங்க. நாங்க அப்படி கிடையாது. ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம் எதுவா இருந்தாலும், பழைய காலத்து பீரோ, பழைய காலத்து கட்டிலு, பெஞ்சு, சேரு கீரு எது இருந்தாலும் நாங்க எடுத்துக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். நீங்க இந்த நம்பரை, கான்டாக்ட் நம்பரை வச்சு நீங்க கட்டாயமா நீங்க வந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு தேவையானது கிடைக்கும் வந்துகிட்டு.
இப்போ எல்லாராலையுமே நேர்ல இருந்து வாங்க முடியாது. கன்னியாகுமரி வரை எல்லாருமே நம்ம சேனல் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் எப்படி டெலிவரி பண்ணுவீங்களா?
நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க வந்துட்டு. இந்த சேனலை பாக்குற நேயர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் வந்துகிட்டு. என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆய் சொல்லி எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல என்னோட போட்டோஸ், என்னோட போட்டோஸ் இல்ல, ஃபர்னிச்சர்ஸ் போட்டோஸ் அனுப்பிச்சு விடுவேன். அதுல நீங்க எதை சூஸ் பண்றீங்களோ அதுக்கு ரேட்டை சொல்லுவேன். அதுக்கு ரேட்டை சொன்னேன் அப்படின்னாக்கா இது எனக்கு புக் பண்ணிடுங்க அப்படின்னீங்கன்னா 1000 ருபீஸ் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு பாலிஸ் போட்டு புக் பண்ணி கொண்டுட்டு போய் பார்சல்ல போட போகும்போது என்னோட பேலன்ஸ் அமௌண்ட்டை போடணும். போட்டீங்க அப்படின்னாக்கா அங்க பணம் கட்டி டிரான்ஸ்போர்ட்டோட அமௌண்ட்டு நீங்க பணம் கட்டி அங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லா ஊருக்குமே இன்னைக்கு வந்து பார்சல் சர்வீஸ் வந்துருச்சு. அதனால அந்த ஊருக்கு கிடைக்குமா இந்த ஊருக்கு கிடைக்குமான்னு நினைக்கவே வேண்டியதில்லை. அப்படி இல்லைன்னா 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் விஷயம் வந்துட்டு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 இடத்துல இருக்குங்க. திருச்சி லால்குடியில இருக்கு. திருச்சி மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா துறையூர், முசிறி, நாமக்கல் இந்த மாதிரி இடத்துங்கள்ல, கரூர் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு திருச்சி லால்குடி போற வழியில நம்பர் 1 டோல்கேட்ல கீழே வாலாடின்ற வில்லேஜ்ல இருக்கு. அதை விட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கும்பகோணம் கருப்பூர் பைபாஸ். என்ன Kumbakonam Karuppur bypass Amudha hotel இருக்கு இங்க. அந்த ஹோட்டலுக்கு பக்கத்திலேயே நம்மளோட லொக்கேட் அமைஞ்சிருக்கு வந்துட்டு. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏசியோ கூல்ட்ரிங்க்ஸோ welcome Khelo கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தினால செய்யப்பட்டதை மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். இங்க வந்தீங்கனாலும் பிளேவுடு, அட்டை, தூள், MDF எதுவுமே எடுக்க மாட்டீங்க. மரத்துல மட்டும்தான் கொடுக்க முடியும். இது கல்யாண சீர்வரிசைகளுக்குன்னு அமைஞ்சிருக்கிற ஒரு லொகேஷனான ஒரு ஷாப்.